ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு கார்டு ஜம்ப் ஆயிடுச்சு. உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, சொல்லுங்கள் யூனிவர்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸோட லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன மெசேஜ் சொல்கிறீங்க, என்ன கைடன்ஸ் இருக்குது? Wedding rings, addiction, karmic relationship, Twin Flames, The Dragonfly. Okay, உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் சொல்கிற messages: wedding rings, addiction, karmic relationship, twin flames, the dragonfly. இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது ஒரு ஜென்ரல் ரீடிங். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆகலை அப்படின்னா வேறு ஒரு ரீடிங் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும். இது உங்களுக்கானது இல்லைன்னு அர்த்தம். ஓகே, ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தோம்னா வெட்டிங் ரிங்ஸ் வந்திருக்கு. Union, marriage, soul connection, everlasting love, devotion. Okay, இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு சாதாரண லவ் ரிலேஷன்ஷிப் இல்லை. ஓகேவா, இது வந்து ஒரு டிவைன் கனெக்ஷன், ஒரு சோல் கனெக்ஷன் இந்த லவ்ல இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு டிவைன் லவ் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு டிவைன் யூனியன் அப்படின்னு சொல்கிறாங்க. சோல் கனெக்ஷன், ரெண்டு பேருக்குமே சோல் டு சோல் கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒரு பாஸ்ட் லைஃப்பில் வந்து, அதாவது போன ஜென்மத்திலேருந்தே உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ ஒரு பந்தம் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜியை சொல்கிற கார்டு. இப்போ இந்த ஜென்மத்தில் திரும்பவும் நீங்கள் சேர்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. வெட்டிங் எடுத்த உடனே இந்த கார்டு வந்திருக்குங்கிறதுனால இது வந்து ஒரு டிவைன் கனெக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து முடியறது கிடையாது, இது வந்து ஒரு ப்ராமிஸ். கண்டிப்பாக வந்து டைம் எடுக்கும், பட் உடனே நடக்காது, எல்லாமே கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் டிலே இருக்குது. பட் இதில் யூனியன், மேரேஜ் அப்படிங்கிறது கன்ஃபார்ம், நிச்சயமாக வந்து இதில் வந்து யூனியன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேரேஜுங்கிறது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கார்டு மூலியமாக இன்னும் சொல்கிற மெசேஜாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா அடிக்ஷன். இந்த கார்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, codependent, obsession, restraint, possession, control, emotional block. Okay, இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பிடிவாதம், ஆசை, ஒரு விட்டுட்டு போக முடியாத ஒரு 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 யூனியன் இருக்குது, ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு இணைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கார்டு வந்து ஒரு இன்டென்ஸ் அட்ராக்ஷன் இருக்குது, ஒரு அப்சசிவ் லவ் இருக்குது, ஒரு எமோஷ்னல் டிபெண்டன்சி இருக்குது அப்படிங்கிறத மீன் பண்ணுது. ஓகே, என்னால் வந்து அவங்கள சுத்தமாக மறக்க முடியலை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களுக்குள்ளே இருந்த அந்த அடிக்ஷன் தான், அந்த எமோஷ்னல் டிபெண்டன்சி தான் அதுக்கான காரணம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கீங்க. இப்போ ஒரு வேளை ரெண்டு பேரும் ஒரு ஒரு டெம்ப்ரரி செப்பரேஷனில் இருந்தாலுமே எப்போவுமே உங்களுக்கு வந்து அவங்க ஞாபகமாகவே இருக்குது, தூங்க முடியல, சாப்பிட முடியல, அந்த மாதிரி எந்த நேரமும் அவங்க ஞாபகம் இருக்குது, என்ன பண்ணாலும் அவங்க ஞாபகமாகவே இருக்குது அப்படின்னா, ஸோ அது அந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இந்த அடிக்ஷன் தான். ஓகே, ஸோ அவங்களுமே வந்து இதே மாதிரியான ஒரு ஃபீல்டில் தான் இருப்பாங்கங்கிற எனர்ஜி தான் இந்த கார்டு சொல்லுது. அவங்களையும் உங்களையும் சேர்த்து வைக்கிறது இந்த ஒரு எனர்ஜி பாண்டு தான். ஓகேவா? ஸோ யூனிவர்ஸ் வந்து இந்த கார்டு மூலயமா ஒரு வார்னிங்கும் கொடுக்குது. அதாவது ஒரு லவ் வந்து அந்த எவ்வளோ அழகாக இருந்தாலுமே இந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட நீங்கள் போய் கண்ட்ரோல் ஆகிடாதீங்க. நீங்கள் யாரையும் கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, நீங்களுமே இன்னொருத்தர் கண்ட்ரோல்குள்ளே போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. So love by soul not by fear அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து ரொம்ப அடிக்டடாக இருக்கீங்க, உங்களால் எதுவுமே பண்ண முடியல அந்த பர்சனை தவிர்த்து அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களோட ஹார்ட்டை டிடாக்ஸ் பண்ணணும். ஓகேவா? உங்களோட எனர்ஜியை ஹீல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து ஒரு உண்மையான யூனியன் வந்து பாசிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மூணாவது கார்டு பார்த்தோம்னா karmic relationship. Okay, resentments, triggers, perception, intensity, letting go, turmoil, fleeting. Okay, இந்த கார்டு மூலியமாக என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து கார்மிக் ஃபேஸில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு லெசனை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கான ஒரு ரிலேஷன்ஷிப் தான். ஒரு லெசனை நீங்கள் கம்பல்சரி கற்றுக்கிட்டு ஆகணும். இப்போ உங்கள் பர்சன் பிரிஞ்சு போயிருக்காங்க அப்படின்னா இது மூலயமா நீங்கள் ஒரு லெசனை கண்டிப்பாக நீங்கள் கற்றுட்ருப்பீங்க. ஓகேவா? இது வந்து உங்களுக்கு ஒரு லெசனை கற்றுக் கொடுக்கறதுக்காக இப்போ ஒரு செப்ரேஷன் வந்திருக்கு. ஓகேவா? ரெண்டு பேருமே ஒரு ஒரு shortcomings, ego, control issues இது எல்லாத்தையுமே ரிஃப்ளெக்ட் பண்ணுறீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு லெசனை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் இப்போ ஒரு செப்ரேஷன் வந்திருக்கு. என்னதான் சோல் கனெக்ஷனாக இருந்தாலும், so divine union, divine connection அப்படி இருந்தாலுமே கார்மிக் லெசனை கற்றுக் கொடுக்கணும்னு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கற்று கற்று தான் ஆகணும். ஓகேவா? மேரேஜ் வரைக்கும் போனாலுமே மேரேஜ்க்கு அப்புறமும் சில பேருக்கு வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணதுக்கப்புறமும் நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். அதுக்கெல்லாம் காரணம் இந்த கார்மிக் லெசனை கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கிறது தான், இந்த கார்மிக் சைக்கிளை கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கிறது தான். ஓகே, ஸோ யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க இந்த கார்டு மூலியமா அப்படின்னா, இந்த ஃபேஸ் வந்து கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? உங்களை வந்து ஸ்பிரிச்சுவலாக வந்து ஒரு வ ஒரு க்ரோத் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு கார்மிக் பெயின், கார்மிக் லெசனை கற்றுட்ருக்கீங்க. இப்போது வந்து ஒரு பெயின்ஃபுல் எனர்ஜியில் இருப்பீங்க. ஸோ இதை நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு ஹீல் ஆகி வந்தால் தான் அடுத்த ஸ்டேஜ் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னா twin flames. Okay, yin yang and balance, union, duality, complement, polar opposites. Okay, இந்த கார்டு மூலயமா இன்னும் சொல்கிற மெசேஜ் என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால், ரெண்டு பேருமே ஒரு மிரர் எனர்ஜி தான். ட்வின் ஃப்ளேம்ஸ்னாலே வந்து ரெண்டு பேரோட சோல்மே ரெஃப்ளெக்ட் ஆகிறது தான். ஓகேவா? ஸோ இது வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்போட உண்மையான அடையாளம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? ட்வின் ஃப்ளேம்ஸ் தான் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒரே சோலோட ரெண்டு பாதிகளாக இருக்கீங்க, அதான் twin flames. Okay, so அதனால தான் இப்போ வந்து செப்பரேஷன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த புல் அண்ட் புஷ் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது எல்லாமே நீங்கள் ட்வின் ஃப்ளேம்ஸாக இருக்கிறதுனால தான். உங்கள் ரெண்டு பேர்கிட்டையுமே ஈக்குவலாக ஈகோ இருக்கும், ஈகோ ஈக்குவலாக இருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஈக்குவலாக இருக்கும், நீ பெருசா நான் பெருசா அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான காரணம் இருக்கும். ரெண்டு பேருமே ஒரே மாதிரி கேரக்டராக தான் இருப்பீங்க ஆல்மோஸ்ட். ஓகேவா? ஆனால் ஒவ்வொரு செப்பரேஷனுக்கும் பின்னாலேயும் ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத் இருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும். இது வந்து ஃபஸ்ட் டைம் இல்லை உங்களுக்கு, நீங்கள் இப்படி செப்பரேஷனில் இருக்கிறது, பேசாமல் சைலண்ட்டில் இருக்கிறது, இந்த சைலண்ட் ட்ரீட்மெண்ட் உங்கள் பர்சன் உங்களுக்கு கொடுக்கறது, நீங்களும் சரி ஓகே நீ எப்போ தான் வந்து பேசுவேன் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்களும் பிடிவாதமாக இருக்கிறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நடக்கிற மாதிரி தெரியல. ஓகே, ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த மாதிரி நடக்குது, அடுத்து ரீயூனியன் வருது, கொஞ்ச நாள் பேசாமல் இருக்கீங்க, அடுத்து பேசுகிறீங்க, அந்த மாதிரி திரும்ப ஜாயின் பண்ணிக்கிறீங்க, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இருக்குது. இந்த கார்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரிலேஷன்ஷிப் முடிகிற ரிலேஷன்ஷிப் இல்லை, இது வந்து அடுத்து யூனியனுக்கு ரெடியாக போகிறீங்க. ஓகேவா? அந்த ஃபேஸில் தான் இப்போ இருக்கீங்க. நீங்கள் உங்களை ஹீல் பண்ணுற அளவுக்கு அவங்க உங்கள் பர்சனும் உங்களோட எனர்ஜியை ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? நீங்கள் எந்த அளவுக்கு ஹீலிங் ஆகுறீங்களோ, சீக்கிரம் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஒரு கான்வர்சேஷன் மூலயமா ஒரு கிளாரிட்டியை கொண்டு வரீங்களோ இந்த ரிலேஷன்ஷிப்பில், அதுவே தான் உங்கள் பர்சனும் மிரரிங் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா the dragonfly. Okay, dragonfly transformation. Okay, light hearted and adapt, finding out, change, things coming to light and heal. Okay, இந்த கார்டு மூலியமாக இன்னும் சொல்கிற மெசேஜ் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கிளியர் டிரான்ஸ்ஃபர்மேஷனை தான் இந்த கார்டு காட்டுது. ஓகே, யூனிவர்ஸோட ஃபைனல் பிளஸ்ஸிங் மாதிரி இந்த கார்டை நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு புதுசாக ஒரு பாதையில் பயணிக்க போகுது. இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே கிளியர் ஆகி ஒரு நல்ல கிளாரிட்டி வரப்போகுது. உண்மையான அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேருக்குள்ளேயும் வரப்போகுது. ஓகேவா? ஒரு ஹீலிங் எனர்ஜி, பழைய விஷயங்களை எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ண போகிறீங்க, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்குது, ஒரு new chapter is ready to open. அதுதான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ ஃபைனலாக இந்த ஃபைவ் கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு divine journey. ஓகேவா? கார்மிக் லெசன்லேருந்து ஒரு சோல் யூனியனுக்கு போக போகிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த ரிலேஷன்ஷிப்போட இந்த கார்ட்ஸ் மூலயமா இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. அட்டாச்மெண்ட்டை வந்து நீங்கள் விடணும். ஒரு ஓவர் அட்டாச்மெண்ட்டாக இருக்கீங்க, அதுவே ப்ராப்ளம்ஸ்க்கு காரணமாக இருக்குது, அதுவே உங்களுக்கு யூனியனுக்கும் காரணமாக இருக்குது. ஓகேவா? ஸோ ஹீலிங்கை ஏற்றுக்கோங்க. அப்போ தான் வந்து Wedding Rings மாதிரி ஒரு உண்மையான ஒரு ஜாயினிங் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இது ஒரு twin flame karmic healing connection இது. ஓகேவா? நீங்கள் ரெண்டு பேருமே கார்மிக் லெசனை கற்றுக்கணும், உங்களோட கர்மாவை கழிக்கணும், உங்களோட கார்மிக் லெசனை கார்மிக் சைக்கிளை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் யூனிவர்ஸ் உங்களை சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ ஹீலிங் தான் யூனியனுக்கான வழி. பாஸ்ட் லெசன்ஸ் எல்லாமே கிளியர் ஆகுது. இதுக்கப்புறம் ஒரு பிரைட்டான ஒரு பாத்தில் நீங்கள் உங்கள் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க.
ஃபைனல் ஸ்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அண்ட் ரீயூனியன் வரப்போகுது. அதுதான் இந்த கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ யூனிவர்ஸ் உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி சொல்கிறது இதுதான். இது வந்து ஒரு சோல் கனெக்ஷன். பட் இப்போ ஒரு கார்மிக் லெசனை கற்றுக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேருமே உங்கள் காதலை குறையே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ஒருத்தர் மேலே ஒருத்தர் அந்த அளவுக்கு அடிக்டடாக இருக்கீங்க. அவ்வளோ அன்பு இருக்குது. நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தான் உங்கள் பர்சனும் இருக்காங்க. நீங்கள் இப்போ மிஸ் பண்ணுறீங்கன்னா அவங்களும் மிஸ் பண்ணுறாங்க. உங்ககிட்ட ஈகோ இருக்குன்னா அவங்கக்கிட்ட ஈகோ இருக்குது. ஓகேவா? ஒரே சோல் தான், ரெண்டு பேராக இருக்கீங்க. அதுதான் இந்த ட்வின் ஃப்ளேம்ஸ் மூலியமாக தெரியுது. அடுத்து ஒரு சூப்பர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வருது. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த கார்ட்ஸ் மூலியமாக யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. இந்த ரீடிங் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓகேவா? எல்லா ரீடிங்கும் எல்லாருக்கும் ஃபிக்ஸ் ஆகணும், ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான அவசியம் இல்லை. யாருக்காவது ரீசனேட் ஆகலாம், யாருக்காவது ஆகாமல் போகலாம். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஆகலைன்னா அடுத்தடுத்து வர ரீடிங்ஸ் உங்களுக்கு ரீசனேட் ஆகலாம். ஓகேவா? ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி don't fit yourself into the readings. Okay, இதுதான் இந்த ரீடிங் மூலியமாக உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.